Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் இருந்து வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா daily wear collections, office wear collections தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டே லொக்கேட் ஆயிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா daily wear, office wear collections. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா பூனம், georgette, chiffon, cotton, silk cotton இது மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டியிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்க, கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இனி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாரீஸ் எல்லாம் குவிச்சு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்கள் கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குது நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். பாருங்கள், இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும். அவங்க சொல்கிற மாதிரியே உண்மையாகவே மேஜிக் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். 500 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ வெறும் 280 ருபீஸ் மட்டும்தாங்க. இது பாருங்கள், மலாய் சில்கில் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கில் ரொம்பவே அழகாக ஃப்ளாரல் டிசைன் வருது. உங்களுக்கு 300 ருபீஸ் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாஃப்டாகவும் வந்துச்சு. டச் பண்ணி பார்த்தா சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பார்த்தா வெறும் 130 ருபீஸ் மட்டும்தாங்க. சான்ஸே இல்லைங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. குவாலிட்டி அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்கள், உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளாரல் டிசைனில் ரொம்ப ஷைனிங்கான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. வெறும் 299 ருபீஸ் மட்டும்தாங்க. ஃப்ளாரல் டிசைன் ரோஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதில் நீங்கள் வந்து டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா டச் பண்ணி பார்த்தாவே ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. நீங்கள் வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30க்கெல்லாம் ஷாப் என்ட்ரு ஆகிட்டேன். அப்போவே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்தெல்லாம் இங்கே இந்த ஷாப்புக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், எல்லா சாரீஸுமே ரொம்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. 240 ருபீஸ் மட்டும்தாங்க. 400 மதிப்புள்ள சாரீ 240 ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃப்ளாரல் டிசைனும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குங்க. நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தாவே ஒரு தெரியும், ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. 370 ருபீஸ் தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சாரீ வித் ப்ளவுஸோடய கொடுத்துருப்பாங்க. மலாய் சில்க் சாரீ பாருங்கள், 300 ருபீஸ் மட்டும்தாங்க. அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், yellow and blue colour combination கொடுத்துருக்காங்க. பார்டர் வச்ச மாதிரி வந்திருக்கு இந்த சாரியில். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸாக தான் கொடுத்துருக்காங்க. 249 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குதுன்னே சொல்லலாம் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். பாருங்கள், இந்த சாரி பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹெவியாக இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப மைல்டாக கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 249 ருபீஸ் தாங்க. எவ்வளோ அழகாக இருப்பாங்க. கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த சம்மருக்கு நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், எவ்வளோ green and pink colour combination, சூப்பரான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ. எல்லா சாரீலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடு வந்துடும். இந்த சாரீ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 349 ருபீஸ். எக்கச்சக்கமான வெரைட்டி ரேஞ்சஸில் கூட அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் நம்ப முடியாத ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 299 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், ஷைனிங்காக கிரேப் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்ப முடியாத ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மலாய் சில்க் பாருங்க, இது ஒரு வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. 300 ருபீஸ் தாங்க மலாய் சில்க். இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து காமிச்சிட்ருக்கேன். சூப்பராக இருக்குங்க இந்த சாரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வேர் பண்ணால் சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம். ரொம்ப அழகான சாரீஸு உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியில் பாருங்கள், 185 ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே அழகான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. அது வித் ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் சாரீ வந்துடும். பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிச்சிட்ருக்கேன். டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. இந்த ஷாப்பை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்துட்டு வரதை விட ஒரு ஸ்டெப்பு ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த சாரி பாருங்கள், பார்டர் வச்ச மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க. கோல்டன் சாரி பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கில் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இந்த சாரி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. 6.3 மீட்டர் இருக்கும். 249 ருபீஸ் மட்டும்தாங்க. ஷிஃபான், ஜார்ஜெட், காட்டன் எல்லா மெட்டீரியலையும் நீங்கள் இந்த ஷாப் வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது பெஸ்ட்டான ப்ரைஸில். இந்த சாரி பாருங்கள், வெறும் 185 ருபீஸ் மட்டும்தாங்க. சான்ஸே இல்லைங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஒரு red and black colour combination கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், இப்போ இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீ தான். ரொம்ப அழகான ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. Black, blue and white colour காம்பினேஷனில் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சாரியில் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே மேஜிக் ப்ரைஸ்னே சொல்லாங்க. 349 ருபீஸ் மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே பார்க்குறக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அழகான கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. 340 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இந்த சாரீ பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மலாய் சில்க் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் சாரீ செக்ஷனில். இந்த சாரீ பாருங்கள், 100 ருபீஸ் சாரீ தான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ப முடியாத ப்ரைஸுக்கு நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் மட்டும்தாங்க கொடுக்க முடியும் பாருங்கள். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், பல்லு எல்லாமே வந்துடும். ஒரு yellow and pink colour combination கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு. வெறும் 100 ருபீஸ் தாங்க இந்த சாரீ. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குங்க பாருங்கள். நமக்கு ரேட் காமிக்கிறாங்க பாருங்கள். நம்ப முடியாத ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. வெறும் 100 ருபீஸ் மட்டும்தாங்க சாரீ. பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற ரேஞ்சஸ்லையும் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் பாருங்கள், ரொம்ப அழகான உங்களுக்கு ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்டில் உங்களுக்கு ஃப்ளவரல் டிசைன் வந்த மாதிரி சாரீஸ் நிறையவே வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ நியூவாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க டிசைன்ஸ் தான். இந்த சாரியோட ப்ரைஸை பாருங்கள், வெறும் 399 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான ஃபேப்ரிக்கை கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூம் காட்டன் சில்க்குன்னு போட்டிருக்காங்க பாருங்கள் சாரியோட ஃபேப்ரிக்கு. இந்த சாரீ பாருங்கள், ப்ளூம் சில்க் ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ப்ரைஸ் பார்த்தாங்கன்னா 350 ருபீஸ் மட்டும்தாங்க. 500 மதிப்புள்ள சாரீ வெறும் 350 ருபீஸ் மட்டும்தான் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எந்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறதுனே தெரில, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குதுன்னு சொல்லலாம் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த சாரீ பாருங்கள், ஒரு கலர்ஃபுல்லான சாரின்னே சொல்லலாம். மல்டி கலர் சாரீ. உங்களுக்கு அழகாக டேசல் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டடான சாரீஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குங்க. டிசைனு ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூம் சில்க் சாரீ வித் ப்ளவுஸோடய வந்துடும். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக டேசல் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ் தான். இது நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோவில்.
இந்த சாரீஸ் எல்லாமே ஹேண்ட்லூம்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ். இதை பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. இந்த சாரியும் 399 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக்கு வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வேர் பண்ணால் தான் அதை ஃபீல் பண்ண முடியும். அந்தளவுக்கு வந்து ஃபேப்ரிக் சூப்பரான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், ஒரு சின்னதாக பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ் தாங்க. சூப்பராக இருக்குங்க சாரீஸ். இதெல்லாம் பாருங்கள், அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூம் சில்க் சாரீஸ். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 800 மதிப்புள்ள சாரீ எல்லாமே 300 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு சில்வர் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. 750 ருபீஸுங்க. 1000 மேலே இருக்கிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. 370 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த சாரீ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. கிருஷ்ணர், உங்களுக்கு புல்லாங்குழல், மயிலிறகு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்குது. 670 ருபீஸ் மட்டும்தாங்க. 800 மதிப்புள்ள சாரீ 670 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. நமக்காக இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கேரளா டைப்பில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. சின்னதாக உங்களுக்கு கோல்டன் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க இந்த சாரீ. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அந்த சாரியோட அழகே தெரியும். பாருங்கள், அழகாக டேசர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். பார்த்தீங்கன்னா பல்லுவில் ஃபுல்லாக இந்த மாதிரி மயிலிறகு, கிருஷ்ணர், புல்லாங்குழல் எல்லாமே வந்துடுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் கூட நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், அந்த மாதிரி சாரீஸ் தான் நீங்கள் இப்போ டிசைன்ஸ் பார்த்துருக்கீங்க. ஃப்ளாரல் டிசைனில் இது கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், 750 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க. சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சாரீ பாருங்கள், 399 rupees handloom silk saree. இந்த சாரீ பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷனு. நீங்கள் எதிர்பார்க்குற உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகாத மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 670 ருபீஸ் தாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், உங்கள் கேரளா டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. 670 ருபீஸ் மட்டும்தான். வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரீ பாருங்கள், ஹேண்ட்லூம் சில்க் சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகான கலர்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக நீட்டாக டேசர் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோடையும் உங்களுக்கு வந்துடும்.
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 rupees. 399 rupees நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு அழகாக பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க வேர் பண்ணால். கலர் காம்பினேஷன் பாருங்கள், வேறு லெவலில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்க, உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைனில் பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம். இந்த மாதிரி சாரீஸை பார்த்தீங்கன்னா 399, 249 அது மாதிரி உங்களுக்கு ரேஞ்சஸில் வருங்க. இந்த சாரீ பாருங்கள், அழகாக உங்களுக்கு ஃபெதர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ் மட்டும்தாங்க. சிந்தட்டிக் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூம் சில்க் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ பார்த்துருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான். நாளைக்கு நீங்கள் போய் பார்க்கும்போது வேறு புது புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஷாப்போட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இந்த ஷாப் லொக்கேட் ஆகி ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி போயிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்குள்ள யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்மர் டைம் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா மோர் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. வர கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக மோர் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.